பேரா நிறுத்திப் பேச்சுரை அறுத்தே இடைப்பிங்கலையின் எழுத்தறிவித்துக் கடையிற் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்று எழு பாம்பின் நாவில் உணர்த்திச் செல்வமாக நிலை பெறச் செய்து மௌனத்தில் இருத்தி இடகலை பிங்கலை என்று சொல்லப்படும் இடப்பக்க மற்றும் வலப்பக்க நாடிகளின் இலக்கணத்தை அறியுமாறு செய்து இறுதியில் சுழுமுனை என்று சொல்லப்படும் நடுநாடியோடு தொடர்புடைய கபாலத்தையும் காட்டி நிலவு, கதிரவன், நெருப்பு ஆகிய மூன்று மண்டலங்களிலும் நிறுத்தப்பட்ட தூணை போன்று தூங்கி எழுகின்ற பாம்பின் நாவில் உணரச் செய்து குண்டலி அதனில் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூண்டெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் நாபியிலிருந்து எழும் குண்டலினி சக்தியில் பொருந்திய அசபாய் என்னும் மேலே எழும் மந்திரம் வெளிப்படுமாறு உபதேசித்து குண்டலினி சக்தியின் இருப்பிடமாகிய மூலாதாரத்தில் அதிகரித்து எழுகின்ற மூலாக்னி என்னும் நெருப்பை பிராணவாயுவால் எழுப்புகின்ற வழிமுறைகளை தெரிவித்தே அமுதமான நிலையும் சூரிய கலையானது நடைபெறும் விதமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச்சக்க.